துலா ராசி லேடிஸை வந்து பாருங்க, இப்போ திருமணம் கல்யாணம் பண்ணுறோம், பொண்ணு வந்து துலாம்ங்க, கல்யாணம் பண்ணி வைக்கலாமா, பொண்ணு நிறைய பேசுமேங்க அப்படின்னா நிறைய பேசுமே, அதாவது நிர்தாட்சணமாக பேசுமே அப்படின்னு சிலர் சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கேன். பயங்கர அட்டமண்ட்டாக ஆர்கியூ பண்ணுவாங்களேங்க அப்படின்னு சொல்கிறதையும் கேட்டிருக்கேன். இதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு லேடிஸை பற்றி சொல்லணும் அப்படின்னா, பொதுவாக நீங்கள் துலாம் பாருங்க, ஒரு தராசு இருக்கும். எப்பயுமே நீதி தவறாத ஒரு ராசி, அறம் சார்ந்த ராசி, நேர்மை, நீதி, நேர்மை, நாணயம், தர்மம், இது எல்லாத்துக்கும் ஒரு ராசியை சொல்லலாம் அப்படின்னா துலாம் விஷயத்தையும் பர்ஃபெக்டாக பிளான் பண்ணாமல் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி எந்த ஒரு விஷயம் வந்தாலும் பர்ஃபெக்டாக பிளான் பண்ணி தெளிவாக செய்யக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா துலாம் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்படிப்பட்ட துலா ராசி லேடிஸ் வந்து பாருங்க, குழந்தைங்க பிறக்குது ஃபேமிலியில அப்படின்னும் போது ஃபேமிலியில அதுங்களோட குழந்தை பருவம் எப்படி இருக்கு அப்படின்னு ஒரு வேலை செய்யறது, கைத்தொழில் செய்யறது, இப்படி எல்லாம் குடும்பத்தை ரொம்ப பர்ஃபெக்டா வந்து பாத்தீங்கன்னா வழி நடத்தக்கூடியவங்க துலாம் அப்படின்னு சொல்லலாம். எப்பயுமே தராசு மாதிரிங்க, என் மேல வந்து பாருங்க குறையே இருக்காது, நான் பர்ஃபெக்ட் பர்ஃபெக்ட் ஆல்வேஸ் பர்ஃபெக்ட் அப்படின்னா அது துலாத்துக்கு பர்ஃபெக்டா பொருந்துங்க. சரிங்க, இவங்களுக்கு மைனஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னா, Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா துலா ராசி லேடிஸ். துலா ராசி லேடிஸை வந்து பாருங்க, இப்போ திருமணம் கல்யாணம் பண்றோம், பொண்ணு வந்து துலாம்ங்க, கல்யாணம் பண்ணி வைக்கலாமா, பொண்ணு நிறைய பேசுமேங்க அப்படின்னா நிறைய பேசுமே, அதாவது நிர்தாட்சணமா பேசுமே அப்படின்னு சிலர் சொல்றதை கேள்விப்பட்டிருக்கேன். பயங்கர அட்டமண்டா ஆர்கியூ பண்ணுவாங்களேங்க அப்படின்னு சொல்றதையும் கேட்டிருக்கேன். இதெல்லாம் உண்மைதானா அப்படின்னா, துலாம கல்யாணம் பண்ணி வைக்க கூடாதா அப்படின்னா, பொதுவாக வந்து பாருங்க, மீனம் சிம்மம் ஆண்களுக்கு நீங்க பெண் தேடுறீங்க அப்படின்னா துலாம் வந்து யோசிங்க, சுய ஜாதகத்தை கம்பேட்டபிலிட்டி பாருங்க, பொருத்தம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் பாருங்க, சுய ஜாதகத்தை பாருங்க, கல்யாணம் பண்ணி வைக்கலாம். இன் ஜென்ரல் பெருசா துலாம் ஒத்து வரதில்லை, எல்லாருக்குமே துலாம் ஒத்து வரதில்லை. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்டுக்கதை அப்படின்னு சொல்லலாம். பயங்கரமா பேசுவாங்களேங்க, ஏங்க பேச மாட்டாங்க? பொதுவாக வந்து பாருங்க, சனி உச்சமடையக்கூடிய ராசி துலா ராசி. அதுவும் சுய ஜாதகத்துல ரெண்டாம் பாவத்துலலாம் சனி வந்து உட்கார்ந்தா பேசதான் செய்வாங்க. ஆனா அந்த பேசுறது, இப்ப நான் இவ்வளவு பேசுறேன் உன்னை கெடுக்கிறதுக்கு பேசுறதா கிடையாது, உன்னை ஆளாக்குறதுக்கு பேசுறேன். ஒரு ஆக்கப்பூர்வமான பேச்சு துலாமோட பேச்சு, அழிக்கக்கூடிய பேச்சு துலாமோட பேச்சு கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. சரி, இப்ப இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமுங்க இது வந்து இந்த கம்பேட்டபிலிட்டி பாக்குறாங்க பாத்தீங்களா, அவங்க இந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் கேட்கறாங்க. ஓ, இப்படிலாம் கூட சொல்றாங்களா அப்படின்றது நம்மளுக்கே அப்பதான் தெரியுது. இவங்களா ஒண்ணு முடிவு பண்ணிக்கிறாங்க, இவங்களா ஒண்ணு சொல்றாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, துளாராசி லேடிஸை பத்தி சொல்லணும் அப்படின்னா, பொதுவா நீங்க துலாம் பாருங்க, ஒரு தராசு இருக்கும். எப்பயுமே நீதி தவறாத ஒரு ராசி, அறம் சார்ந்த ராசி, நேர்மை, நீதி, நேர்மை, நாணயம், தர்மம், இது எல்லாத்துக்கும் ஒரு ராசியை சொல்லலாம் அப்படின்னா துலாம சொல்லலாம். ரொம்ப ஃபேமிலி ஓரியன்ட் பர்சனாலிட்டிங்க, பயங்கரமா பேசுவாங்களே. யார் தான் இந்த காலத்துல பேசல, எல்லாரும் தான் பேசுறாங்க இல்லைங்களா. அப்ப அந்த பேசுறாங்களே பேசுறாங்களேன்னு மட்டும் நினைக்காதீங்க, பேசுறாங்க எதுக்கு பேசுறாங்க அப்படின்றத தெளிவா புரிஞ்சுக்கோங்க. சரி, அப்ப பொதுவாக வந்து பாருங்க, இந்த துலாம் வந்து சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ராசி. ஸோ துலா ராசி பெண்கள் எப்படி ரிஷபமோ அதே மாதிரி தான் ரொம்ப ரொமான்டிக்காக இருப்பாங்க, ரொம்ப அட்ராக்டிவாக இருப்பாங்க. ரிஷபம் மாதிரி ரொமான்ஸ் மட்டும்தான் லைஃப் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. நீட்டாக, டீசெண்டாக, அட்ராக்டிவாக, கம்ஃபர்ட்டாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. சனி உச்சமடையக்கூடிய ராசி அப்படின்றதுனால இயற்கையாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈகைத்தன்மை அப்படின்றது உண்டு. 4 பேருக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றது உண்டு. அதே மாதிரி ஒரு விஷயம் கேட்குறீங்க அப்படின்னா அந்த விஷயத்துக்கு நல்ல தெளிவான தெள்ள தெளிவான பதில் அப்படின்றது சொல்லுவாங்க. ஒன்றும் இல்லை, இப்போ இந்த முன்சாமி வீடு எங்கே இருக்கு அப்படின்னா வேற ராசி கேட்டால் அதுவும் நேராக போ, அங்கதான் இருக்கும் முன்சாமி, அங்கே போய் கேளு சொல்லுவாங்க அப்படின்வாங்க. ஆனால் இவங்களை கேட்டால் அப்படி கிடையாது. நேராக போங்க, நேராக போனீங்கன்னா ஒரு முட்டு சந்து வரும். அந்த முட்டு சந்தில் நேராக போயிட்டு அந்த முட்டு சந்தில் முட்டி நில்லுங்க, ரைட்ல போங்க. ரைட்ல போயிட்டு நேராக போனீங்கன்னா அங்கே வந்து பாருங்க ஒரு டீ கடை இருக்கும். அந்த டீ கடைக்கு வெளியில ஆரஞ்சு கலர் ஷீட்டு போட்டிருக்கும். அந்த டீ கடைக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா ராமசாமி டீ கடைன்னு போட்டிருக்கும். அந்த டீ கடைக்கு எதிர்த்த வீடு. இவ்வளோ விஷயமும் சொல்லுவாங்க. இதுதான் துலாம். தெளிவு, புத்திசாலித்தனம், ரொம்ப வந்து கரெக்டா சொல்லக்கூடியது. எந்த விஷயத்தையும் பர்ஃபெக்டா பிளான் பண்ணாம செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி எந்த ஒரு விஷயம் வந்தாலும் பர்ஃபெக்டா பிளான் பண்ணி தெளிவா செய்யக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா துலாம் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்படிப்பட்ட துலா ராசி லேடிஸ் வந்து பாருங்க, குழந்தைங்க பிறக்குது ஃபேமிலியில அப்படின்னும் போது ஃபேமிலியில அதுங்களோட குழந்தை பருவம் எப்படி இருக்கு அப்படின்னா அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி எல்லாரோட ரொம்ப பாசமா இருப்பாங்க. ஆல்வேஸ் ஃபேமிலி ஓரியன்ட் துலாம் அப்படின்னு சொல்லலாம். அவங்களோட குடும்பம் எப்பயுமே அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். குடும்பத்துக்கு ரொம்ப முன்னுரிமை அப்படின்றது கொடுப்பாங்க. ஓகேங்களா? இப்ப துலா ராசி லேடிஸ் கல்யாணம் பண்ணிட்டு இப்போ ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வந்தா ஒரு சில ராசியில இருக்கு ஃபேமிலியை பத்தி பெருசா யோசிக்காது. ஆனா துலாம் அப்படி கிடையாது. எங்க அப்பா உடம்பு சரியில்லை, எங்க தாத்தா, எங்க பாட்டி அப்படின்னு அந்த லேடிஸ் வந்து பாருங்க, தாத்தா பாட்டி அவங்க சின்ன வயசுல இருந்து எந்தெந்த சொந்தங்கள் கூட எல்லாம் பழகுனாங்களோ அத்துணை சொந்தங்களையும் மறக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்ல இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க. ஓகேங்களா? சரி, இப்போ இவங்க குழந்தை பருவம் ரொம்ப அஃபெக்ஷனேட்டா இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்க ஸ்கூல் போறாங்க. ஸ்கூல் போனால் ஃப்ரெண்ட்ஸு எல்லாரு கூடயும் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. எல்லாரு கூடயும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. எல்லா அதாவது வசதி வாய்ப்பு அந்தஸ்து இதெல்லாம் கிடையாது, எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸு. இப்போ இவங்க ஒரு பெரிய வசதியான வீட்டு பொண்ணா இருந்தாலும் ரொம்ப ஏழ்மையில இருக்க ஒரு பொண்ணு, ஒரு கார்பெண்டரோட பொண்ணு, ரொம்ப ஏழ்மையில இருக்க பொண்ணு, ஒரு பிளம்பரோட பொண்ணு, ஒரு பெரிய பிஸ்னஸ் மேக்னட்டோட பொண்ணு, எல்லாரு கூடயும் ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்க அப்படின்னு சொல்ல ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். எல்லா ஃபீல்டில் இருக்கவங்க எல்லாரோட பொண்ணுங்க ஸ்டேட்டஸ் பார்த்துலாம் பெருசா பழகுறதில்ல. ஏன்னா சனி உச்சமடையக்கூடிய ராசி அப்படின்னாலே பொதுவாகவே தகுதி, தராத்தாரம், அந்தஸ்து இதெல்லாம் தராத்தாரம் அந்தஸ்து இதெல்லாம் பார்க்கறது இல்லை. ஸோ எல்லாமே எல்லாரு கூடயும் பழகுவாங்க, எல்லாரு கூடயும் பேசுவாங்க. ஈகைத்தன்மை அப்படின்றது இன்பில்ட்டாவே உண்டு. நல்லா அப்படியே லைஃப் வந்து ஹாப்பியாக போகும், சந்தோஷமா இருப்பாங்க, ஹாப்பியாக போகும். காலேஜ் போயிட்டாங்க, காலேஜ் போயிடுறாங்க அப்படின்போது லவ் பண்ணுவாங்களா அப்படின்னா சாலிடாக லவ் பண்ணுவாங்க. லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறதா வாழ்க்கையினோட குறிக்கோள் அப்படின்னு நினைப்பாங்க. பொதுவாக வந்து பாருங்க, ஏழாம் பாவம் கலத்திரஸ்தானம், காதல், திருமணம் இதெல்லாம் வந்து குறிக்கிற ஸ்தானம் அப்படின்றதுனால லவ் பண்ணணும் அப்படின்ற எண்ணம் வரும். அதே மாதிரி நல்ல ஒரு காசு சம்பாதிக்கிறோன்ற எண்ணமும் இயற்கையாகவே உங்களுக்கு உண்டுங்க. சரிங்களா? நிறைய பேர் வந்து பாருங்க, இவங்களுக்கு நல்ல வந்து நேர்மை, நாணயம், தர்மம், நீதி தவறாதது எல்லாம் இருக்கிறதுனால தான் நிறைய பேர் நீதி அரசர்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆர்ட் அண்ட் என்டர்டெயின்மெண்ட் ஃபீல்டு இது எல்லாத்துலேயும் இருக்காங்க. ஃபேஷன் டெக்னாலஜி இது எல்லாத்துலேயும் இருக்காங்க. சுக்கிரன் அப்படின்னாலே ஃபேஷன் டெக்னாலஜி, அழகு சார்ந்த தொழில், பெண்கள் சார்ந்த தொழில் எல்லாமே வந்துடும். ஓகேங்களா? பணம் பண்ணணும் அப்படின்ற எண்ணம் நிறைய துலாம் கொண்டு. அம்மா துலாமா இருந்தா பெருசா நீங்க கவலைப்பட வேண்டாம். நீங்க பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையா உங்களுக்கு தேவையானதை உங்க அம்மா சேர்த்து வச்சிடுவாங்க அப்படின்றதுல எந்த டவுட்டும் வேண்டாம். ஏன்னா அவங்களுக்கு பணம் பண்ணணுன்ற எண்ணம் இன்பில்ட்டாவே இருக்கு. நிறைய தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வைப்பாங்க பார்த்தீங்களா? அதாவது என் பேரன் பேத்தி, என் கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தி, அதுக்கு மேல சுவிஸ் பேங்க்ல வந்து காசு சேர்த்து வைக்கிறது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா துலாமுக்கு அந்த மாதிரி சேர்த்து வைக்கிறவங்களாம் துலாம் அப்படின்னு சொல்லலாம். இப்ப இந்த வார்த்தை சொன்னோடனே சில துளாராசி அன்பர்கள் கீழே வந்து கணக்கு போடு, அது கமெண்ட் போடுவீங்க, எங்கெங்க எங்களுக்கு சாதாரணமா சம்பாதிக்கிறதுக்கே வந்து வசதி இல்லையா, வாய்ப்பு இல்லையா, இங்க இருக்க பேங்க்ல போடுறதுக்கே எங்களுக்கு சௌரியம் இல்லை, நாங்க சுவிஸ் பேங்க்ல வேற சேர்த்து வைக்கிறோமா அப்படின்னு அப்படிலாம் கமெண்ட் போடக்கூடாது. காரணம் என்னன்னா எல்லாரும் சுவிஸ் பேங்க்ல சேர்த்து வைப்பாங்கன்னு சொல்லல, அந்த மாதிரி சேர்த்து வைக்கக்கூடிய நிறைய பேர் துலாமா இருப்பாங்க அப்படின்ற புரிஞ்சுக்கோங்க வேர்ட்ஸ். ஓகேங்களா? சரி, அதாவது பல தலைமுறைக்கு சொத்து சேர்க்கணும் அப்படின்ற எண்ணம் இயற்கையாவே உண்டு துலாம்க்கு. அதே மாதிரி 4 பேருக்கு நல்லது செய்யணுன்ற எண்ணமும் இயற்கையாவே உண்டு துலாம்க்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, லவ் பண்ணும்போது எப்படி இப்போ துளாராசி பெண்ணு அப்படின்னா ஒரு பையனை பார்த்தோன்னே எப்படி பிடிக்கும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பிசிக்கல் அட்ராக்ஷன். பையன் ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கான், எனக்கு ரொம்ப பிடிக்குது, பையனை பார்த்தோன்னே பிடிச்சி போச்சு அப்படின்னா அது வந்து அவனோட லுக், அவுட்லுக்கை பார்த்து தான் அவங்க வந்து லவ் பண்ணுவாங்க. நான் முன்னமே சொன்ன மாதிரி மீனம் சிம்மம் பெரிய லெவலில் ஒத்து வர்றது இல்லை. மீனம் சிம்மமாக இருந்தால் அந்த லவ் வந்து பிரேக்கப்பில் போய் முடியுது. ஆனால் மீனம் சிம்மமும் கல்யாணம் பண்ணிட்டு நல்லா வாழற துலாமும் இருக்க தான் செய்கிறாங்க. நல்லா வாழறதுன்றதை விட காம்ப்ரமைசிங்கான லைஃப் இருக்க தான் செய்யுது. சரி, அதுக்கப்புறம் வந்து லவ் பண்ணுறவங்களே இப்போ மீனம் சிம்மம் இல்லைங்க, லவ் பண்ணுறவங்களே கல்யாணம் பண்ணிப்பாங்களா? சாலிடாக கல்யாணம் பண்ணிப்பாங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்ட பின்னாடி ஒய்ஃபை நல்லா பார்த்துப்பாங்க, ஹஸ்பண்டை நல்லா பார்த்துப்பாங்க. இப்போ துளாராசி பெண்களை பற்றி பேசுகிறோம் இல்லைங்களா, ஹஸ்பண்டை நல்லா பார்த்துப்பாங்க, குழந்தைங்களாம் ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க, ஃபேமிலியை நல்லா பார்த்துப்பாங்க, எல்லாமே உண்டு. ஓகேங்களா? காசு அவங்க வந்து 10,000 ரூபாய் மாதம் சம்பாதிக்கிற ஹஸ்பண்டாக இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி வருமானம் வந்து சிக்கனப்படுத்தி சேர்த்து வைப்பாங்க. 10 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறவங்களா இருந்தாலும் சேர்த்து வைப்பாங்க, சேர்த்து வைப்பாங்க. இவங்க படிச்சிருந்தாங்கன்னா இன்னும் கூட கூட சேர்ந்து நல்லா சம்பாதிப்பாங்க. ஒரு வேலை செய்யறது, சைட்ல பண்றது, சைட்ல இன்னொரு வேலை செய்யறது, கைத்தொழில் செய்யறது, இப்படி எல்லாம் குடும்பத்தை ரொம்ப பர்ஃபெக்டா வந்து பாத்தீங்கன்னா வழி நடத்தக்கூடியவங்க துலாம் அப்படின்னு சொல்லலாம். எப்பயுமே தராசு மாதிரிங்க, என் மேல வந்து பாருங்க குறையே இருக்காது, நான் பர்ஃபெக்ட் பர்ஃபெக்ட் ஆல்வேஸ் பர்ஃபெக்ட் அப்படின்னா அது துலாத்துக்கு பர்ஃபெக்டா பொருந்துங்க. சரிங்க, இவங்களுக்கு மைனஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னா இவங்க வந்து பாருங்க காற்று தத்துவ ராசி அப்படின்னால வேகமா முன்னேறுவாங்க, ரொம்ப ஃபாஸ்டா முன்னேறுவாங்க. நம்மள இந்த சினிமா படத்துல பாக்குற பார்த்தீங்கன்னா ஒரே பாட்டுல பெரிய ஆள் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரே நாள்ல இவங்க பெரிய ஆள் ஆயிடுவாங்களா அப்படின்னு கேட்கக்கூடாது. அதாவது ரொம்ப ஷார்ட்டா வந்து முன்னேறுவாங்க, டெவலப் ஆவாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களோட மைனஸ் ஏதாவது இருக்காங்க அப்படின்னா இவங்க வந்து பாருங்க ஒன்று நினைப்பாங்க, கொஞ்சமா எஃபர்ட் எடுத்தாலும் பெருசா வந்து நம்ம லாபம் எடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதாவது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சின்ன கல் பெரிய மாங்காய் அப்படின்ற மாதிரி சின்னதாக எஃபர்ட் எடுக்கணும், பெத்த லாபம் வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ். அது மைனஸ் கிடையாது, ப்ளஸ்ன்னு சொல்லலாம். மைனஸ்னா டைரக்டாக பேசுவாங்க, டைரக்ட் ஸ்பீச். அது கோவமா இருந்தாலும் ஆத்திரமா இருந்தாலும் டென்ஷனாக இருந்தாலும் நேருக்கு நேர் பேசிடுவாங்க. மறைச்சி ஹைட் பண்ணி சுத்தி வளைச்சி மூக்கை தொட்டு பேசுறது அதெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்லலாம். இது மைனஸ் மாதிரியே இல்லைங்க, மைனஸ் இல்லைங்க துலாம்க்கு. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஒன்று எனக்கு தெரிஞ்ச ஒரு மைனஸ் சொல்லலாம். என்னன்னா, நான் பர்ஃபெக்டா இருக்கிறது பத்தாத, என்ன மாதிரியே என் குடும்பத்தில் இருக்கவங்களும் ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கணும்னு எதிர்பார்ப்பேன். அதுக்கான பிரயத்தனங்களையும் செய்வேன். அதுக்காக வந்து பிள்ளைங்க, இப்போ நான் வந்து துலாம்னு வச்சுக்கோங்களேன், நான் காலையில எந்திரிக்கிறேன், காலையில வந்து பார்த்தீங்கன்னா there's a time to eat, there's a time to sleep அப்படின்ற மாதிரி நிறைய விஷயம் ஃபாலோ பண்ணுறேன். என் குழந்தைங்களும் அதே மாதிரி இருக்கணும்னு நான் வந்து இன்சிஸ்ட் பண்ணுவேன். அது வேணா ஒரு சிலர் மைனஸாக சொல்லலாம். பேசுறது பயங்கரமாக பேசுவேன், கோவம் வந்துச்சுன்னா அட்டமெண்ட்டாக ஆர்கியூ பண்ணுவேன். இதை வேணா ஒரு மைனஸாக சொல்லலாமே தவிர இது கூட பெரிய மைனஸ் கிடையாது. அந்த இடத்துல பேசக்கூடிய தருணமாக இருக்கும், ஸோ பேசுவாங்க. ஆர்கியூ பண்ணக்கூடிய தருணமாக இருக்கும், ஸோ ஆர்கியூ பண்ணுவாங்க. அப்போ அதை எப்படி மைனஸ் நம்ம சொல்ல முடியும்? சொல்ல முடியாது. சரிங்க, இவங்களுக்கு ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் ஏதாவது வருமா அப்படின்னா லிவர் சார்ந்த பிரச்சனை, அதாவது கல்லீரல் சார்ந்த பிரச்சனை, சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனை, யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், அடிவயிறு சார்ந்த பிரச்சனைகள் நிறைய வரத்துக்கு வாய்ப்பு உண்டுங்க. பிறப்புறுப்பு சார்ந்த பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி இவங்களுக்கு ஃபேவரபிளான திசை எது அப்படின்னா மேற்கு அப்படின்னு சொல்லலாம். கலர்ஸ், இவங்களுக்கு லக்கி கலர்ஸ் எது அப்படின்னா வெள்ளை, அதாவது white, sky blue, ocean blue, royal blue, pink, pista, இதெல்லாம் வந்து பாருங்க இவங்களுக்கு வந்து ஒரு ஃபேவரபிளான கலர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, துலாம் பத்தி ஒத்த வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க அப்படின்னா பர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படின்னு தான் சொல்லலாம். அதே மாதிரி ஈகைத்தன்மை, ஒரு மற்றவங்க கஷ்டப்பட்டா இவங்களுக்கு பிடிக்காது, ஹெல்ப் பண்ணுவாங்க. என்கிட்ட 10 ரூபாய் தான் இருக்கு, நான் துலாமா இருக்கேன், என்கிட்ட யாரோ யாச்சகம் கேட்குறாங்கன்னா 5 ரூபாய் நான் போட்டுருவேன். இது எக்ஸ்ட்ராடினரி கேரக்டர் துலாம் கிட்ட. வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் நான் ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னது பொதுவான பலன்கள். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, நான் என்னோட ராசியை பற்றி முழுசும் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இப்பத்திய நேரமும் காலமும் எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வாழ்க்கையில சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க வந்து ஒவ்வொரு ராசிக்கும் திருமணம் கம்பேட்டபிலிட்டி கம்பேட்டபிலிட்டி அப்படின்னு சொன்னீங்க. நாங்களும் எங்க பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணலான் இருக்கோம், எங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணலான் இருக்கோம். அப்ப சுய ஜாதகத்தை நாங்க வந்து பாத்தீங்கன்னா பரிசீலனை பண்ணோம், அதுக்கும் மேல பொருத்தமும் பார்க்கணும். அப்படின்னாலும் நான் பேசிட்டு இருக்கும் போதே என்னோட நம்பர் வந்து டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க, 9994366066. அந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.